மீண்டும் திராவிட மாடல் அரசை அமைக்க உறுதியேற்போம் என்று கருணாநிதி நினைவு நாளையொட்டி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். மக்களிடையே வெறுப்பினை பரப்பியேனும் அரசியலில் பிழைத்திருக்க நினைப்போர் பலர் உண்டு என்றும், அன்பை மட்டும் விதைத்து தமிழ்நாட்டு அரசியலை பிழைக்க வைத்தவர் கருணாநிதி என்றும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். கருணாநிதியின் தொலைநோக்கு நவீன தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான ஒப்பீட்டு எல்கையை இந்திய ஒன்றியம் தாண்டி உலக நாடுகள் வரை கொண்டு சேர்த்ததாகவும், திராவிட மாடலுக்கு அடித்தளம் அமைத்தவர் கருணாநிதி என்றும் அவர் தனது நினைவு நாளில் கழகத் தலைவரின் தலைமையில் மீண்டும் திராவிட மாடல் அரசை அமைக்க இந்நாளில் உறுதியேற்போம் என்று உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.